வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேப் சில்கில் ஜக்கார்டு, கிரேப் ஜக்கார்டுமா. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. கிரேப் ஜக்கார்டு இப்போ தான் திருப்பி வந்திருக்கு ஒரு பார்சலு. சூப்பர் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஃபாயில் பிரிண்ட்டும் வரும், ஜக்கார்டும் வரும், ரெண்டும் வரும். நம்ம எப்பயும் போல் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு ஐநூறுரூவா, வெறும் எண்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். ஐநூற்றி எண்பது ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாதும்மா. உங்களுக்கு ப்ளவுஸ் முந்தானே எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸ் வராது. ஒன்று ஒன்றில் தான் ப்ளவுஸ் வருது. இந்த பாருங்கள், அதனால் மேக்ஸிமம் ப்ளவுஸ் வராது. இது ஃபாயில் பிரிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் போகாது. இது வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். ஃபாயில் பிரிண்ட்டு நீங்கள் எப்படியாப்பட்ட சாரீ எடுத்தாலும் ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் போயிடும். இங்க பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் இல்லை, இருந்தாலும் வச்சுருக்கிறாங்க. இது எடுக்கக்கூடிய சகோதரிகள் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் அமிச்ச பிறகு நீங்கள் ப்ளவுஸை மாற்றி அனுப்பிச்சிட்டீங்க பயன்னு சொல்லாதீங்க, பார்த்துக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. கனரா பேங்க்கும் ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னா மெட்ரோ இருக்குது. மெட்ரோலேருந்து சர் தியாகராஜா காலேஜ், வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டேஷன் சர் தியாகராஜா காலேஜ். தியாகராஜா காலேஜிலேருந்து கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் நேராக வந்துடலாம். நம்ம கடைக்கு எதிரிலே பார்த்தீங்கன்னா மைனா பார்ட்டி ஹால்னு ஒரு மைனா பார்ட்டி ஹால் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கிரேப் ஜக்கார்டு ரொம்ப அருமையான சாரிம்மா இது. இது வாங்கின சகோதரிகளுக்கு நல்லாவே தெரியும், வாங்காதவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இது ரெகுலராக வராது, எப்பயாவது தான் வரும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும். ஒரு பார்சல் வந்துச்சு, போட்டேன், சோல்ட் ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ திருப்பி ஒரு பார்சல் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு, கிரேப்பில் foil print, crepe jacquard, crepe foil print, ரெண்டு ஐட்டம் வந்திருக்கு உங்களுக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நானூறு ஐநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நம்ம இப்போ லாஸ்ட்டாக போட்ட டோலா சில்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, எல்லாமே காலி ஆயிடுச்சு. திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன். அதே பேட்டர்னில் லினன் காட்டனில் வருது பாருங்க.
எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ப்ளவுஸு கொஞ்சம் முன்ன பின்னதாம்மா இருக்குது. ஏன்னா இந்த பிங்க் வருதுல்ல, அதனால இந்த பிங்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் ப்ளவுஸே வராது, ஏதோ ஒன்று போடுவோன்னு போட்டு விட்ருக்குறாங்க. ஒரு சில சேரீல அன்மேட்சிங்காக வருது, ஒரு சில சேரீல மேட்சிங்காக வருது. அதனால் தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்க பாருங்கள், இதெல்லாம் கிரேப் ஜக்கார்ட் சூப்பராக இருக்கும், நல்லா ஷைனாக இருக்குமா. இங்க பாருங்கள், எல்லாமே super material, super colours, super designs, அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். மெட்டீரியல் நேம் வந்து crepe jacquard, crepe jacquard, crepe foil print, ரெண்டு ஐட்டம் இருக்குது இதில். இதெல்லாம் வந்து ஷைனாக வர்றதெல்லாம் ஜக்கார்டு, உங்களுக்கு இதாக பிரிண்ட் வர்றது ஃபாயில் பிரிண்ட்டு. பாருங்கள், வந்ததை அப்படியே போடுறேன். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துக்கங்க. இங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், பீச் கலர். பார்க்குறது எல்லாமே கிரேப் ஜக்கார்டு தாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிரேப்பில் ஜக்கார்டு, ஜக்கார்டு ஃபாயில் பிரிண்ட் ரெண்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதோட ரேட்டு வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், இதோட ரேட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா five hundred plus eighty rupees courier charge, five eighty தான். நீங்கள் மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூபா கொரியர் சார்ஜஸ், எயிட் ஃபிஃப்டி வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது ஃபாயில் பிரிண்டட். ஃபாயில் பிரிண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் மிஷினில் போட்டு ஊற வச்சுட்டு உங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கன்னா இந்த பிரிண்ட்டு போயிடும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியல், நல்லா ஒர்த்தபுளான மெட்டீரியல். டூ ஃபிஃப்டிக்கு நல்லா ஒர்த்தபுளான மெட்டீரியல்மா. இது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
பாருங்க, டிசைன்ஸு பார்க்குறதுக்கு கலர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தெரியும், ஆனால் வேறு வேறு டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன் வேறு வேறு டிசைன் தான். உங்களுக்கு பார்க்குற கலர் வந்து ஒரே மாதிரி தான் தெரியும். இந்த ப்ளூ, இந்த க்ரீனு, எல்லோ, பிங்க்கு, ரெட்டு, இந்த ஏழு கலர் தான் மாறி மாறி வருது. ஆனால் டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு தான். பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், பாருங்கள், பிங்க்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து பிங்க்லேயே ஃபாயில் பிரிண்ட்டு. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க ப்ளூ கலர், வயலட். இங்கே பாருங்கள், க்ரீன்லேயே இது ஒரு டிசைன். ஃபஸ்ட்டு போட்டது வேறு டிசைன், இது வேறு டிசைன், எல்லாமே வேறு வேறு தான். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். Yellow with orange, yellow orange green மூணுமே சூப்பர் காம்பினேஷன், சூப்பர் கலர். இங்கே பாருங்கள், பிங்க்கு, பிங்க்கில் இது ஃபாயில் பிரிண்ட்டு. இது இங்கே பாருங்கள், இது ஃபாயில் பிரிண்ட்டு தான், சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், க்ரீனு. பாருங்க, இது ரெட்டில் க்ரீனு, சூப்பராக இருக்குது கலரு. இது பாருங்க, பிங்க்கு, இது க்ரீனு. எல்லாமே கலரு கலரு வந்து பார்க்குறதுக்கு வேரியேஷன் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் டிசைன்ஸ் வேறு வேறு, எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட டிசைன்ஸ் இல்லை, எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான். ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு சூப்பர் சாரி இது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கிரேப் ஜக்காடு. நல்லா துணி சூப்பராக இருக்கும். வலுவலுன்னு வலிக்கிட்டு போகிற துணி இல்லை, இது நல்லா இருக்கும். இதை பாருங்க, பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, க்ரீனில் வைலட்டு சூப்பராக இருக்குது காம்பினேஷன். இங்கே பாருங்க ப்ளூ, இது பீகாக் ப்ளூ, நாங்கள் பிங்க்கு. இது இதுக்குள்ள ப்ளவுஸ் தான்மா, இது வேறு ப்ளவுஸ் கிடையாது, இதில் உள்ள ப்ளவுஸ் தான் இது. அதுலேயே வந்து க்ரீன் வித் ப்ளூ டிசைன்ஸும் சூப்பராக இருக்குது. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இதில் ப்ளவுஸ் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ளவுஸ் மாறி இருக்குது. தயவுசெய்து வாங்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ப்ளவுஸே வராது ஜாயின்ட் சாரீ பொறுத்தளவுக்கு. இதில் போட்டுக்கிறாங்க ஒரு சில சாரியில், ஒரு சில சாரியில் கம்பெனி ப்ளவுஸ் போட்டிருக்கிறாங்க, ஒரு சில சாரியில் அன்மேட்சிங் ப்ளவுஸ் போட்டிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் தயவுசெய்து பார்த்து வாங்கிக்கோங்க. பாய் ப்ளவுஸை மாற்றி அனுப்பிச்சிட்டீங்க பாய்ன்னு மட்டும் தயவுசெய்து கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், இதில் என்ன வருதோ அதே தான் நான் அனுப்பிச்சி விடுவேன். இது சேம் இதுக்குள்ளே ப்ளவுஸ் தான் இது. பார்க்குறது எல்லாமே கிரேப் ஜக்காடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே கிரேப் ஜக்காடு தான். துணி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், சாஃப்ட் அண்ட் சைன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே கிரேப் ஜக்காடு தான்மா. இங்கே பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே super super designs, super super colours. பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, ப்ளூ ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எல்லாமே வந்து grape jacquard, crepe foil print தான்மா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். பாருங்க பாருங்க கலர் பாருங்க, எல்லா கலருமே அருமையான கலர். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம போடுற கலெக்ஷன்லாம் அதிரடியான கலெக்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், எதை எடுக்கிறதுனே தெரியாது உங்களுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்மா. இது பாருங்க, இந்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸ் வராதுன்னு சொல்லி தான் நான் வீடியோலேயே போடுறேன். அதில் ஒன்று ஒன்றில் வந்திருக்கு, ஒன்று ஒன்றில் வரல, ஒன்று ஒன்றில் அன்மேட்சிங்காக இருக்குது. அது நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லிட்டேன். அது கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு வந்து ப்ளவுஸு வந்து ஒரு சில சேரில் கரெக்டாக போட்டிருக்காங்க, ஒரு சில சேரில் அன்மேட்சிங்காக போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைலட்டு கீழே பூ இருக்கிறனால இந்த வைலட் ப்ளவுஸ் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்கம்மா, நம்ம இன்றைக்கி பார்த்தது எல்லாமே crepe jacquard, crepe foil print ரெண்டு ஐட்டம் போட்டிருக்கேன். ரெண்டுமே டூ ஃபிஃப்டி தான். மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கங்க. ரெண்டு சாரிக்கு ஐநூறுரூபா, எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூற்றி எண்பது ரூபா. இல்லை மூணு வேணால் மூணுக்கு நூறுரூவா கொரியர் சார்ஜ். பாருங்கள், வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.